ஃப்ரெண்ட்ஸ், நரம்பு பலகீனம், சயாட்டிக்காவால கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? முக்கியமா ரத்த நாளங்கள்ல கொழுப்பு சேர்றதால ஹார்ட் அட்டாக் கூட வந்து மனிதனோட உயிரையே எடுத்துருது. இன்னைக்கு இந்த வீடியோல இந்த மாதிரி பயங்கரமான நோய்களை கியூர் பண்றதோட மட்டும் கிடையாது, உங்களுக்கோ உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கோ எந்தவித நோயும் வராம ஆரோக்கியமா வச்சிருக்கிற அற்புதமான ரெமடியை தான் தெரிஞ்சுக்க போறோம். நீங்க இந்த ரெமடியை வாரத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்தினாலே போதும், உங்களுக்கு வாழ்க்கையில நரம்பு அடைப்பு, நரம்பு பிளாக்கேஜ், அதே மாதிரி ஸ்லிப் டிஸ்க், சயாட்டிகா பிரச்சனை கூட வராம பாதுகாக்குது. இப்போ நம்ம ஒரு பவுல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாவை எடுத்துக்கோங்க. பேன்ல போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணாலே போதும். ஒரு பேன்ல ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இதுல நம்ம வறுத்து வச்சிருக்கிற சோம்பு, தனியாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த டீயை மூணு நிமிஷத்துக்கு நல்லா பாயில் பண்ணுங்க. இந்த மாதிரி தயார் பண்ண இந்த டீயை நீங்க வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டாலே போதும், உங்க ரத்த நாளங்கள்ல அடைப்பு ஏற்படுத்துற கொலஸ்ட்ராலை பனி போல கரைக்குது. முக்கியமா ஸ்லிப் டிஸ்க், சயாட்டிகா வலியை குறைக்கிறதுக்கும் பயன்படுது. இதோட வேரிகோஸ் வெயினை கியூர் பண்றதுக்கும் இந்த டீ நல்லா பயன்படுது. இந்த கற்கண்டு கூட நரம்பு பலகீனத்தை குறைக்கிறதுக்கும் நரம்பு அடைப்பை கிளியர் பண்றதுக்கும் இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை நீங்க இந்த டீயை எடுத்துக்கிட்டாலே போதும்.